நான் உங்கள் Buhari Marketing. இப்போ வந்து எனக்கு வரக்கூடிய என்கொயரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா காரை பற்றி நிறைய என்கொயரி வந்ததில் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம டெல்லியிலையும் கார் எடுத்துகிறோம். இப்போ லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து காரு தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லேயும் நம்ம எடுத்துகிறோம். ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே அப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே கார் வாங்கிக்கலாம், உங்களுக்கு இங்கேயே நாங்கள் வாங்கி தரோம். இல்லை ஒரு 10 லேக்ஸ் ஒரு 8 லேக்ஸ்க்கு மேலே போச்சுன்னா நாங்கள் டெல்லியிலே கூட்டிகிட்டு போய் டெல்லி கார்ஸ் நாங்கள் வாங்கி தரோம். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 லேக்ஸ் மேலே போனால் தான் டெல்லியில் வந்து கார் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாமே உங்களுக்கு அங்கே வந்து நம்ம டாக்குமெண்ட்லாம் எல்லாமே சரி பார்த்து என்ஓசி வாங்கி இங்கே கொண்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸியாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். இதில் வந்து நீங்கள் 5 லேக்ஸ்க்குள்ளேனா நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம கார் எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கார்ஸ்லாம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கார்ஸ் நீங்கள் என்ன மாடல்ஸ் கேட்குறீங்களோ அது எந்த இடத்துல இருக்கோ நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து செக் பண்ணி நீங்கள் வந்து ரேட் பேசி எடுத்துகிட்டு போகலாம். டெல்லிக்கும் அதே மாதிரி நாங்கள் வந்து டைரெக்டாக கூட்டிகிட்டு போய் கார்ஸ் வந்து நாங்கள் வந்து அங்கே வந்து நீங்கள் ரேட் பேசி டைரெக்டாக நாங்கள் டீலர்ஸ்டே உங்கள் கூட்டிகிட்டு போய் விட்றோம். நீங்கள் காரோடைய இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்கள்ட்ட நீங்களும் ரேட் பேசி நீங்களே வந்து டைரெக்டாக வாங்கிக்கலாம். இதுக்கு உண்டான எல்லா பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் உங்கள் பின்னாடி நாங்கள் இருந்து பண்ணித்தரோம். என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், என்னை கால் பண்ணுங்கள்.